பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல இனிய எபிசோட்ல தீபாவளிக்காக சமைச்ச பலகாரம், ஸ்வீட்டு, சாப்பாடு இது எல்லாத்தையும் வச்சு எல்லாம் ஒன்றா உக்காந்து இலைய போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்ம kathir, raaji இவங்க ரெண்டு பேரும் எல்லாருமே ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இந்த தங்கமயிலும் சரவணனும் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கே ரொம்ப இதாக இருக்குது. அதுலேயும் நம்ம saravanan தங்கமயிலை முற்றிலுமாக அவாய்ட் பண்ணுறாங்க. அதுக்கு காரணம் thangamayil செஞ்ச காரியம் அப்படி இல்லையா? அதுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்து குரூப்பாக ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் நம்ம பழனி வெளியில் ஊசி பட்டாசு வெடிக்கிறாப்புல. ஆனால் அந்த பட்டாசை வெடிக்கிறதுக்கே அவ்வளோ பயமாக பயப்படுறாப்புல. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சுகன்யா நேராக போயிட்டு எங்கள் அப்பா அம்மா சீர் வச்சுட்டு முறைக்கு கூப்பிட்டாங்க இல்லையா, நம்ம அங்கேயும் போயிட்டு வரணும் இல்லையா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. பழனியும் சரி நான் போய் மச்சாங்கிட்ட சொல்லிட்டு வரேன், நம்ம போகலாம் அப்படின்னு போகும்பொழுது நம்ம pandiyan அதுக்கு முன்னாடியே பழனிக்கு ஒரு வேலை வைக்கிறாப்புல. நேராக போயிட்டு யாருக்கிட்டயா காசு வாங்கிக்கிட்டு வரணும், நீ போயிட்டு வா அப்படின்னு அனுப்பி வச்சிட்றாரு. இதனால சுகன்யாவுக்கு பயங்கரமான கோபம். இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப நம்ம saravanan நேராக போயிட்டு தங்கமயிலுக்கிட்ட உன்னோட ஆதார் கார்டை கொடு அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது, எதுக்காக ஆதார் கார்டு கேட்குறீங்க இப்போ அப்படின்னு கேட்க, நம்ம saravanan ஓப்பனாகவே சொல்லிடுறாப்புல, உன் மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குது, உன் வயசு என்னன்னு நான் தெரிஞ்சுக்கணும், நீ தான் பயங்கரமான ஃப்ராடாச்சே, வயசு வித்தியாசத்துலேயும் என்னை ஏமாத்திருப்ப அப்படின்னு சொல்லியே கேட்குறாப்புல. thangamayil இருந்துக்கிட்டு சீச்சி நான் வயசுலலாம் ஏமாற்றவே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லுது. ஆமான்னு சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, இப்படி பொய் பச்சை பொய் பேசுது மாட்டிக்குவோம் அப்படின்னு தெரிஞ்சு கூட ஸோ நான் அப்புறம் எடுத்து கொடுக்குறேன் இப்புறம் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு எது ஏதோ சாக்கு போக்கு சொல்லிட்டு அங்கேருந்து இந்த thangamayil எஸ்கேப் ஆகிடுது. இருந்தாலும் நம்ம சரவணனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சந்தேகம் இருக்குது. ஸோ saravanan எப்படி அந்த ஆதார் கார்டு வாங்க போகிறாப்புல அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? இந்த பக்கம் நம்ம senthil வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீனாவோட அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி தீபாவளி வாழ்த்து சொல்கிறாப்புல. அப்போ அவர் வந்து பார்த்திங்கன்னா மீனாவை அழைச்சிக்கிட்டு இங்கே வாங்க, உங்களுக்காக உங்கள் அத்தை நிறையா விதவிதமாக சமைச்சு வச்சுருக்கா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. செந்திலும் போய் கூப்பிடலான்னு பார்த்தா நம்ம meena என்னடானா gomathi பக்கத்தில் படுத்து ரெண்டும் தூங்கிக்கிட்டு இருக்கு. இதோட இனி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.